இன்று வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளி, அதாவது கடைசி ஐப்பசி வெள்ளி. இந்த நாளிலே நல்லூர் சிவன் ஆலயத்திலே யமசங்காரம் நடைபெற்றது. அதனை காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன்.
இலங்கை சிவபூமியாகிய இலங்கையில் நல்லூர் பதியிலே இருக்கிற நல்லூர் சிவன் கோயில வலு அழகாக நடக்கிறது. யமன் அடியவர் பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு தான் அந்த தண்டனை கொடுத்தார். மார்க்கண்டேயர் என்று பெரிய ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய தந்தையார் வரம்பெற்று பிறந்தாதான் மார்க்கண்டேயர். அந்த மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயதில் தான் இழப்பு என்று எழுதப்பட்டுள்ளது. அப்ப தாயப்பன் பதினைஞ்சு வயது வந்தோடனே அவரை பற்றி நினைத்து கவலைப்பட்டார். அவர் இந்தியாவில் உள்ள அனைத்து பாடல் பெற்ற தலைவர்கள் சுற்றி வந்து திருப்பி மரக்காட்டில வந்து நின்று கொண்டு சிவனுடைய இங்கார். அப்போ உடனே முதலாவதாக தினம் இன்றைய ஐப்பசி வெள்ளி கடைசி வெள்ளிக்கிழமை போல முதலாவதாக வந்தது யம தர்மராயம் என்ற டிக்கெட் வந்துருது, எடுக்கொண்டு போய் எடுத்தாடா அவன்ற உயிர் என்று சொல்லி காலனை அனுப்பினார். காலன் வந்தான். வந்த காலன் பார்த்தான். உடனே மார்க்கண்டேயன் என்ன நீ என்ன விடவா போல படா என்று அடிச்சு உதைக்கவளை கலைச்சு விட்டார். மார்க்கண்டேயனுக்கு அவனை தெரிந்து விட்டது. அவன் ஓடோடி போய் யம தர்மராயன் காலில் விழுந்து அந்த பக்கம் போக மாட்டேன், அவனுக்கு என்னையே தெரிஞ்சிருது. அதுக்கு பிறகு யம தர்மராயன் தந்த எருமைக்கிடாவை எடுத்துட்டு பாசக்கயிற்று விழுந்து வாரார் உயிரை கொண்டு போறது. அவரையும் கண்டுட்டார். ஆறு எங்கண்ட இன்றைய தினம் கதாநாயகனாயிருக்கிற மார்க்கண்டேயர் கண்டதும் அவன் தேய்ச்சி போனான். என்னடா எனக்கு தெரியுதுண்டு. உடனே பாச கைட்டு எறிந்தான். அவன் சிவனையை கட்டிப்பிடித்து கொண்டு சிவசிவா என்று சொல்லிக் கொண்டான். இந்த உங்களோட பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் காலையும் சாயந்திரமும் ஓம் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் சிவபுராணத்தை காலை மாலை மோதி திருநூறு நெற்றியிலே நீர் அணிந்து இதிலே கதைச்சு கொண்டு இருக்கிற சிவாடியார் எப்படி உருத்திராட்ச மாலை போட்டு கொண்டிருக்கிறாரோ அது மாதிரி இருந்தால் அந்த பக்கம் யமன் பெறமாட்டான். உதந்ததும் யமன் விழுந்துட்டான், ஆள் முடிஞ்சது. கனகாலம் போயிடுது. பூமியால பாரம் தாங்க முடியல, அவ்வளவு ஆக்கள் முடியல, சாகையில. அதனால யமன் எடுக்கிறதுக்கு இல்லை, அவன் அழிஞ்சிட்டான். உடனே தாய் சொன்னால் போய் பிரமதேவன்கிட்ட நாராயணன்ட்ட அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சிவனிட்ட சொன்னார்கள், அம்மா பாரம் தாங்காம இருக்கிறா என்று அழிவில்லா கிடக்கிறபடியால் உடனே அவனை மீட்டு தரணும். உடனே சிவபெருமான் அவனை மீட்டு கொடுத்ததாகத்தான் இந்த வரலாறு. எப்படி மீட்டு கொடுத்தார் என்றால் அதுதான் நீங்கள் மறையுங்கள். முக்கியமாக நீர் எவன் ஒருவன் சிவ அடியான் இருக்கிறானோ அந்த பக்கம் தலை வைத்து போகக்கூடாது, அவன் உயிரையும் எடுக்கக்கூடாது என்று பறைசாற்றி, அவன் ஒருதன் சிவபுராணம் ஓதுறானோ, எவன் ஒருதன் விபூதி நீட்டி அறிந்திருக்கிறானோ, எவன் ஒருதன் காலை மாலையம் காலை சந்தி மத்திய சந்தி சாயந்திர சந்தி இரவும் நாலு நேரம் அஞ்சு நேரம் சிவபுராணம் இல்லாட்டி திருமலை படிக்கிறானோ அந்த பக்கம் நீர் உயிர் வகுக்கப்படாது, அதெல்லாம் நாம் பார்க்கிறோன்ட்டு அவனை மன்னித்து யமனை வழி அனுப்பினார். அதனால இன்றைய தினம் போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களோட பிள்ளைகளை வீட்டில் வச்சு காலையும் மாலையும் சிவபுராணத்தையும் ஒரு குப்பி விளக்கிய தேட கோயிலில் போய் ஒவ்வொரு நாள், ஒரு நாள் இல்லை ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போய் கும்பிடுங்கள். விட்டால் உங்கள் பக்கம் யமன் அந்த டைம் வரைக்கும் எடுக்க மாட்டான். அவன் அப்பன் சுப்பன் மணியனை அனுப்பி எடுப்பான். வேணும் மயிலிஞ்சவளை அப்படியாட்டி அவரே தண்ட தர்மராயாக பூதங்களை அனுப்பி எடுத்து தன் காலடிக்குள்ள கொண்டே வைப்பான். எங்களோட புறவி நோயின் தீரும், இது சத்தியம் என்று சொல்லி இதை கேட்டவர்கள் எல்லோரும் சைவ அடியார்களாக உங்களோட பிள்ளைகளை வளர்க்க வேணும். அந்த பிள்ளைகளுக்கு காசை கொடுத்து பழுதாக்காதீங்கள். அவர்களுக்கு சிவபுராணம் புத்தம், விநாயகர் புத்தம், கந்தரணி புத்தகத்தை கொடுத்து படிப்பிச்சு எங்களை போல சைவ நெறியில வந்து நீங்களும் சிவன்களை சேர்ந்து கொண்டு இன்றைய வெள்ளிக்கிழமை ஐப்பசி வெள்ளி கடைசி வெள்ளியிலே நீங்களும் நல்லா இருக்கணும், இதை கேட்டவரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் இப்படி வாழணும் நல்லா வாழணும்னு பிரார்த்திக்கிறேன். ஓம் நம பார்வதிபதியே, ஹரஹர மகாதேவா.
மூணு பேரும் போய் வந்துட்டு.
இன்று வெள்ளிக்கிழமை என்றதால தென்பகுதியிலிருந்து வருகை தந்திருந்த பௌத்த மதகுருமாரும் இந்த யம சங்காரத்தை கண்டுகளித்தனர்.
අපි අද විශේෂ ගමනක් අපේ මේ ශ්‍රී ලංකාවේ උතුරු කරේ යාපනයට පැමිණුනේ ශ්‍රී ලංකා බෞද්ධ හා පාලි විශ්වවිද්‍යාලයේ මහෝපාද්‍යයන් වහන්සේ අපේ මහාචාර්ය මේ හෝමාගම ධම්මානන්ද නායක හාමුදුරුවෝ, ඒ වගේම හිටපු මහෝපාද්‍යයන් වහන්සේ මහාචාර්ය නෙළුවේ සුමනවංශ හාමුදුරුවෝ, ඒ වගේම අපේ විශ්වවිද්‍යාලයේ පීඨ තුනේ පීඨාධිපතිවරුන් වහන්සේලා ඇතුළු අධ්‍යයන කාර්ය මණ්ඩලය පැමිණුණේ. ඉතින් මේ පැමිණුණු අවස්ථාවේදී අපිට ලොකු ආසාවක් තිබුණා මේ නල්ලූර් කෝවිල දැක බලා ගැනීමට. ඇත්ත වශයෙන්ම මේ අවස්ථාව සම්පූර්ණ වුණා. සන්ධ්‍යා භාගයේ පැවති විශේෂ ඒ ආගමික පූජා අවස්ථාවට අපට සහභාගී වීමට ලැබුණා, දැක බලා ගන්න ලැබුණා.